ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம வீரமாமுனிவர் இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வீரமாமுனிவர் இவரது இயற்பெயர் பாத்தீங்கன்னா ஜோசப் கான்ஸ்டன்ட் பெஸ்கி. இவர் வந்து இத்தாலியில் உள்ள காஃபிலியோனு அப்படிங்கிற இடத்துல நவம்பர் 8, 1680ஆம் ஆண்டுல பிறந்திருக்காரு. இவர் வந்து ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடிய அன்புள்ளம் கொண்டவராகவும் இருந்திருக்காரு. மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கையை தாங்க வாழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து பல்வேறு மொழிகளும் தெரியுமா. Italy, Greek, Latin, Hebrew, French, ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மொழிகளை கற்று தேர்ந்தவர் தான் வீரமாமுனிவர். இவர் வந்து 1698ஆம் ஆண்டு தன்னுடைய 18வது வயதுல துறவரத்தை மேற்கொண்டிருக்காரு. அதாவது இயேசு சபையில தொண்டரா சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சமய போதகருக்குரிய பயிற்சியும் பெற்றிருக்காரு. 1709ஆம் ஆண்டு சமய வேதாகங்களை பயின்று குருப்பட்டமும் பெற்றிருக்காரு. இவர் வந்து மறைபரப்பு முயற்சிக்காக தான் முதல்ல தமிழையே கற்றுக்கொண்டாராம். அதுக்கு அப்புறமா தமிழ் மீது உள்ள ஆர்வத்தால தன்னுடைய பெயரை வந்து தமிழ்ல பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியநாத சுவாமி அப்படின்னு சொல்லி மாற்றிக்கொண்டாராம். ஆனா அது வந்து வடமொழி அப்படிங்கிறதுனாலையும் தன்னுடைய இயற்பெயரினுடைய பொருளை தழுவி செந்தமிழ்ல தான் வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லியே பெயர் மாற்றம் செய்தாராம். வீரமாமுனிவர் வந்து கிறிஸ்தவ மறைபரப்பு பணி பரப்புவதற்காக 1710ஆம் ஆண்டு கோவா வந்தடைஞ்சிருக்காருங்க. அங்க சில நாட்கள் தங்கி மறைபரப்பு பணி செய்திருக்காரு. அதுக்கு அப்புறமா தான் இவர் தமிழ்நாட்டுக்கே வந்திருக்காருங்க. இவர் தமிழ்நாட்டு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த மாதிரி உடைகளை அணிந்திருக்காங்களோ அதே மாதிரியே தன்னையும் மாற்றி கொண்டாராம். நெற்றியில வந்து சந்தனம் பூசிக்கிட்டு காதுல வந்து முத்து கடுக்குன்னு அணிந்திருந்தாராம். அதுக்கப்புறமா காவி அங்கியும் உடுத்திருந்தாராம். இப்படிதான் அவருடைய தோற்றமே இருந்ததாம். அது மட்டும் இல்லாம வெறும் காய்கறி உணவுகளை மட்டுமே உண்ணக்கூடியவராகவும் மாறிவிட்டாராங்க. இவருக்கு வந்து தமிழ் பேச தெரியாததுனால தமிழ்ல வந்து சிறந்த புலவராக விளங்கியவர் தான் சுப்ரதீப கவிராயர். அவருடைய சீடராய் இவரு சேர்ந்து கொண்டாராம். இயேசுவினுடைய புகழ் பாடக்கூடிய தேம்பாவணி காவியத்தை தமிழ்ல இயற்றிருக்காரு. தொன்னூல் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலையும் வெளியிட்டிருக்காரு. பெயர், பொருள், தொகை, தொடை இன்னும் 4 பிரிவுகளின் கீழ் அகராதி ஒன்றை தயாரிச்சிருக்காருங்க. இதுதான் சதுரகராதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவரினுடைய காவியமான திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்து விளக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேவாரம், திருப்புகழ், நன்னூல் மற்றும் ஆத்திச்சூடி போன்ற இலக்கிய படைப்புகளை வந்து ஐரோப்பிய மொழிகள்ல மொழிபெயர்த்துள்ளாராம். அது மட்டும் இல்லாம தமிழ்ல வந்து சிற்றிலக்கியங்கள், இலக்கணம், உரைநடை, அகராதி மற்றும் இசைப்பாடல்கள் போன்ற பல நூல்களையும் இயற்றியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து தொன்னூல் விளக்கம் என்ற ஒரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு. இந்த தொன்னூல் விளக்கம் இந்த நூல் வந்து குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு பெருமையுடையதாங்க. இவர் வந்து இலக்கிய சுவடிகளை வந்து பல இடங்களுக்கு செஞ்சு தேடி எடுப்பாராங்க. இதனால இவரை சுவடி தேடும் சாமியார் அப்படின்னு சொல்லி கூட அழைத்தாங்களாம். அது மட்டும் இல்லாம இவர் இயற்றிய பரமார்த்த குறுக்கதைகளை தமிழ் மற்றும் லத்தீன் மொழிகள்ல இவரை மொழிபெயர்த்திருக்காருங்க. அதாவது இவர் இயற்றிய அந்த புத்தகத்துல எப்படி எழுதி இருந்தாராம், ஒரு பக்கத்துல தமிழ்லையும் மறு பக்கத்துல வந்து லத்தீன்லையுமா மொழிபெயர்க்கப்பட்டிருந்துச்சாம்.
அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியினுடைய எழுத்து சீர்திருத்தங்கள் பல இவரால கொண்டு வரப்பட்டிருக்கு. சரி, வீரமாமுனிவர் ஆற்றிய ஆலய பணிகளை பற்றி பார்க்கலாமா? முதல் 6 வருடங்கள் இவர் எங்கெல்லாம் தொண்டாற்றிருக்காரு தெரியுமா? காமநாயக்கன்பட்டி, கயத்தாறு, மதுரை, தஞ்சாவூர், அரியலூர் முதலான இடங்கள்ல வந்து தொண்டாற்றிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையான ஆலயங்கள் வந்து இவரால கட்டப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா கோணான்குப்பம் அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல வந்து தமிழ் பெண்ணினுடைய தோற்றத்துல புனித மரி அன்னையினுடைய திருவுருவ சிலையை நிறுவி ஆலயத்திற்கு பெரிய நாயகி ஆலயம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அரியலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஏலாக்குறிச்சி அப்படிங்கிற ஊர்ல இவர் மறைபரப்பு பணி செய்து கொண்டு இருந்த சமயத்துல புனித மரி அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி எழுப்பி அதை வந்து அடைக்கல அன்னை அப்படின்னு சொல்லி அழைத்தாராம். அது மட்டும் இல்லாம பூண்டி மாதா ஆலயமும் தஞ்சாவூர் வியாகுல மாதா ஆலயமும் இவரால தான் கட்டப்பட்டதாங்க. இத்தகைய பல்வேறு வகையான பெருமைக்குரிய வீரமாமுனிவர் 1743ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் அம்பலக்காட்டுல வந்து இறந்திருக்காரு. இவர் என்னதான் வெளிநாட்டவராக இருந்தாலுமே இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்தவர்கள் ஒருவராக இவர் திகழ்றாருங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களுக்கான எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.